நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கும், நிறைய டென்ஷன் இருக்கும். அதுக்கு நானே சொல்லுவேன்,
டென்ஷன் இருந்துச்சுன்னா நீயே போய் சாப்பிடு. அப்ப ஓவர் டென்ஷன் இருந்துச்சுன்னா ஓவரா சாப்பிட்டு வச்சிருக்கலாம்.
எல்லாம் பார்க்கறத கடைஞ்சிட்டு அமிர்தத்தையா கொடுத்துட்டு பாறையில போறதுக்கு
உங்க மனசுக்குள்ள இருக்கிறத சொல்லிட்டுமே.
குடிச்சாதான் சொல்ல முடியுமா?
குடிச்சா சொல்றதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி.
அப்ப நீங்க போட்டு வாங்குறீங்களா?
கண்டிப்பா.
அப்ப சரக்கு ஊத்தி போட்டு வாங்கணும். சாரி
சாரி மாமா.
ஆ உன்னா சாரி கேப்பேன்.
அக்செப்ட் பண்ண மாட்டேன்.
எப்படி டீயை பாக்குறீங்கன்னா நாங்க லிக்கரை பாக்குறோம்.
ஐயோ சார் கோபிநாத் அண்ணா, தயவு செய்து என்ன மன்னிச்சிருங்க, என்ன தூக்கிடுங்க வெளிய இங்க இருந்து. தயவு
நாகரிகம் தெரிஞ்சவங்க நாண்டுகிட்டு செத்தாலும் சாவமே தவிர நாயம் கிடைக்காததால் நாதாரி ஆனாலும் ஒதுங்க மாட்டோம்.
சார் அவங்க இன்னும் கரண்ட் ட்ரெண்டுக்கு அப்டேட் ஆகல சார்.
இப்போ இப்போ நீங்க ஒழுக்கமின்மைங்கிறது இப்போ கரண்ட் ட்ரெண்டா நீங்க என்ன சொல்ல ட்ரை பண்றீங்கன்னு எனக்கு புரியல.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
ஆண்கள் குடிப்பதை எதிர்க்கும் பெண்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இதுல என்ன இருக்கு அப்படின்னு அதை எதிர்க்காத மனநிலையில் இருக்கக்கூடிய பெண்கள்.
ஒரு மந்தையில் இருந்து இரண்டு ஆடுகள் வேறு வேறு பாதையில் போய்விட்டன. இரண்டும் சந்தித்த போது பேச முடியவில்லையே.
முன்னால பாத்தீங்கன்னா ஒரு மனநிலை இருக்கும், வீட்டுல அப்பா குடிச்சாருன்னா அப்பா வீட்டுக்கு தெரியாம தான் குடிப்பாரு. அப்படியே ஒரு வேளை குடிச்சாருன்னா கூட வீட்டுக்கு வரமாட்டார்.
அதானே உலக வழக்கம்.
ஆனா மறுநாள் காலையில நம்ம அரை தூக்கத்துல இருக்கப்ப வீட்டுல ஒரு சண்டை நடந்துகிட்டு இருக்கு அம்மாவுக்கு அப்பாவுக்குனா, அப்பா முதல் நாள் இரவு குடித்து விட்டு வந்திருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். உங்களுடைய கணவரோ அல்லது உங்களுடைய பாய் ஃப்ரெண்டோ குடிக்கிறேன் அப்படின்னு சொல்றாருன்னா உங்களுடைய ரியாக்ஷன் என்னவா இருக்கும்?
தண்ணி அடிக்கலாமா? சரக்கு அடிக்கலாமான்னு கேட்டேன்.
என்னோட ஹஸ்பண்ட் ட்ரிங்கிங் தான், அவர் சோஷியல் ட்ரிங்கர், ரொம்ப அக்கேஷ்னலாக தான் சாப்பிடுவாங்க.
அப்ப என்னமோ நீங்க நடக்க போகுது, ஆனா என்ன நடக்கும்னு தான் தெரியல.
Even my father in law is a drinker, but occasional drinker. But அதனால எந்த பிரச்சனையுமே இல்லை. It will be a happy moment தான் சொல்லுவேன்.
நாட்டுல என்ன சார் நடக்குது? அதிகாரிகளா இருக்கீங்களா இல்லையா? நாடு எங்க சார் போகுது?
நாடு நாசமா போகுது. அது சாப்பிட்டாலுமே நல்லா சந்தோஷமா பேசிக்கிட்டு அரட்டடிச்சிட்டு ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு, ஸோ இப்படி இருக்கும்போது I really like it.
யார் அவன்? யார் அவன்? எப்படி பார்த்தாலும் நம்ம போயிடான் அவன். டேய், முதல்ல அந்த சிக்கனை சாப்பிடுறான், சாப்பிடுறான்.
எனக்கு ஃபர்ஸ்ட் தெரியாது அவர் குடிப்பாருன்னு சொல்லிட்டு. பட் லேட்டர் ஆன் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அவர் குடிப்பாருங்கிற படம்.
ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா, நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
அவர் அந்த கார்பரேட் வேர்ல்டுல இருக்கும்போது கெட் டுகெதர்ஸ், பார்ட்டிஸ்னு ஃபேமிலியோட அட்டன் பண்ணும்போது ஸோ நம்மளும் அக்செப்ட் பண்ண வேண்டிய நிலைமை வந்துருச்சு.
இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி அங்க டைமை வேஸ்ட் பண்ணுகிற போட மரியாதையா.
I have a boyfriend. எப்போ குடிக்க போனாலும் என்கிட்ட சொல்லிட்டு தான் குடிப்பாங்க.
இல்லப்பா, இப்படி துப்பு கெட்ட குடும்பமா இருக்கீங்களப்பா.
நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கும், நிறைய டென்ஷன் இருக்கும். அதுக்கு நானே சொல்லுவேன்,
டென்ஷன் இருந்துச்சுன்னா நீயே போய் சாப்பிடு. அப்ப ஓவர் டென்ஷன் இருந்துச்சுன்னா ஓவரா சாப்பிட்டு வச்சிருக்கலாம்.
எல்லாம் பார்க்கறத கடைஞ்சிட்டு அமிர்தத்தையா கொடுத்துட்டு பாறையில போறதுக்கு.
The reality is every boys are drinking in this society, in this generation.
C, பேசாத. உனக்கு தான் மேனேஜ்ங்கிறது கொஞ்சம் கூட கிடையாது.
No no no, don't generalise. நீங்க உங்க பாய் ஃப்ரெண்டு குடிக்கிறதுனால ஊர்ல இருக்க ஆம்பளை பையெல்லாம் குடிக்கிறானா அவ்வளவு பேரும் நீங்க இது பண்ணக்கூடாது.
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
எப்படி பெண்களை பொதுமைப்படுத்தி குற்றச்சாட்டக்கூடாதுங்கிறது ஒண்ணு இருக்கோ, அதே மாதிரி ஆணை நீங்க பொதுமைப்படுத்தி குற்றம் சாட்டக்கூடாது.
பாத்தியில ப்ராடக்ட்ட முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி புடிச்சது பாத்தியா?
ஏமா இது பாய் ஃப்ரெண்டுக்கு இந்த சஜஷன் சொல்றீங்க, இதே உன்னுடைய மகனுக்கு இந்த சஜஷன் சொல்லுவீங்களா?
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டைம் கொடுங்களேன், அப்படி ஓரமா போய் டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்துறோம்.
உன் பையன் ஸ்ட்ரெஸ்ன்னு வரான், நீ போய் லைட்டா ட்ரிங்க், பதினெட்டு வயசுல அவனுக்கு ட்ரிங்க் பண்றதுக்கு எல்லா எலிஜிபிலிட்டி உண்டு.
ரொம்ப சந்தோஷம்டா, ரொம்ப சந்தோஷம்.
பண்ணுவியாமா? எனக்கு தெரியல, நான் ஒரு டீனேஜ் பையனுக்கு அம்மா, பதறுது.
நீ ஏன்டா பதற? நானே பதறல, நீ ஏன் பதற? இருக்காப்பா.
யூஸ்வலா வந்து மகன்கள் வந்து அம்மா கிட்ட வந்து டைரக்டா கேட்கவே மாட்டாங்க.
இல்ல இல்ல, எஸ் ஆர் நோ, அவ்வளவுதான்.
என்ன என்ன பச்சிக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காத.
பையனா வந்து ஆப்வியஸ்லி நோ தான் சொல்லுவேன்.
அட அறிவு கெட்ட பங்கர நாயே, பைத்தியக்கார நாயே, சொறி நாயே.
அவங்க அம்மாவோட மனநிலையில நீ கேர்ள் ஃப்ரெண்டு, நீ வந்து குடிச்சிட்டு வாங்குற, அவங்க அம்மா அங்க உட்காந்துட்டு குடிக்காதேம்பாங்கற, எங்களை மாதிரி உட்காந்துட்டு கத்திட்டு இருப்பாங்க.
நானும் வேணாம்னு சொன்னேன். யாரு? நான் தான்.
இப்போ நீங்க மகனுக்கு நோ சொல்றீங்க.
நான் பெத்த மகன், எனக்கு இதுக்கு எப்படி ஆன்சர் பண்றது தெரியல. மகன்
அதுதான் மேட்ரே.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாமா?
பாய் ஃப்ரெண்ட் குடிப்பேன்னு சொன்னார்னா
எனக்கு எதுவும் பிரச்சனை இருக்காது. கலாட்டாலாம் பண்ணாம சமத்தா இருந்தா ஓகே.
சமத்தா குடிச்சுக்கிறதுனா அது என்னது?
அங்கதான்டா இருக்கு இந்த ஸ்டைல் பாண்டியோட ட்விஸ்ட்.
குடிச்சிட்டு வந்தாலும் அப்படியே அமைதியா இருந்தா உளராம, உளரம் கூட கூடாது. குடிச்சிட்டு வந்து தூங்கிடணும்.
ரைட் விடு.
எனக்கு இந்த ட்ரிங்கிங் பழக்கம் இருக்கு அப்படின்னு சொன்னாரு. நான் சொன்னேன் எனக்கு நிறைய குடிக்க கூடாது, கொஞ்சமா குடிச்சா போதும் அப்படின்னு சொன்னேன்.
அங்க பீர் கூலிங்கா இருக்குமா?
இருக்க மாட்டோம்.
அதே மாதிரி தான் இருக்காங்க, வருவாங்க குடிப்பாங்க, சமத்தா போய் தூங்கிடுவாங்க, எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ஸோ அதனால நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
அடடா, வெக்கம் கெட்ட குடும்பமா இருக்கே, நான் என்ன பண்ணுவேன்?
வருவாங்க குடிப்பாங்கன்னா வீட்லயே?
ஆ வீட்லயே சார், ஒன்றும் பிரச்சனை இருக்காது, என்னையும் எந்த டிஸ்டர்பும் பண்ண மாட்டாங்க.
இந்த புனிதமான காரியத்துல என் பங்கு இருக்கணும்னு அடி மனசு பிராண்டதுப்பா. இருக்கலாமா?
உங்கள் கணவர் குடிக்கிறேன் அப்படின்னு சொன்னா உங்க ரியாக்ஷன், உங்க ரிப்ளை என்னவா இருக்கும்?
இல்ல குடிக்க கூடாது.
என்ன இருந்தாலும் படிச்ச இல்லையா?
எனக்கு என் கணவர் மேல முழு நம்பிக்கை இருக்கு, சரிங்களா? அவரோட செல்ஃப் கண்ட்ரோல் மேல எல்லாம் நம்பிக்கை இருக்கு. ஆனா எனக்கு ஆல்கஹால் இல்ல எந்த விதமான போதை மேலயும் நம்பிக்கை இல்ல.
நல்ல மனசுமா, அப்படித்தான் இருக்கணும்.
கண்டிப்பா அனுமதி கொடுக்க மாட்டேங்க சார்.
சொல்லிருக்காரா நான் குடிக்கணும்னு?
சொல்லியிருக்காருங்க சார்.
சொல்லி தொலையா, ஆர்வமா இருக்குல்ல.
என்டர்டைன்மெண்ட்டுக்கு எப்படி அலையறாங்க.
ஒரே ஒரு தடவை சும்மா குடிச்சு பாக்கட்டுமா, எப்படிதான் இருக்குன்னு பாக்குறேனே அப்படின்னுட்டு. சரி, அதே மாதிரி சும்மா எனக்கும் ஒரு வாட்டி வாங்கி கொடுங்க.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
நானும் எப்படி இருக்குன்னு பார்த்து உங்ககிட்ட சொல்றேன், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வரலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த கேள்வி என்கிட்ட இது வரைக்கும் வரல சார்.
பாவி மக்களா, அவன் உண்மையை சொல்லிட்டு போறான். ஜட்ஜு குடும்பமே நம்பாம சிரிச்சு சந்தோஷப்படுத்துங்களே.
திருமணம் ஆகும்போது வந்து அவர் ட்ரிங்க்ஸ் பண்ண மாட்டாரு அப்படிங்கிற நம்பிக்கையில நான் இருந்தேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவர் சோஷியல் ட்ரிங்கிங் தான் பண்றேன் அப்படின்னு சொல்லும்பொழுது நான் வந்து ஸ்ட்ரிக்ட்லி நோன்னு சொன்னேன்.
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா?
நான் இவங்களை நோக்கி வைக்கிற ஒரே ஒரு கேள்விதான், சோசியல் ட்ரிங்கிங் சொல்றீங்க, அது எந்த இடத்துல அடிக்ஷன் ட்ரிங்கிங்கா மாறாதுங்கிறதுக்கு ஒரு சுவிட்ச் எதுவும் வச்சிருக்கீங்களா?
ரியாக்ஷனா?
சோஷியல் ட்ரிங்கிங் அப்படிங்கிறது கேஷுவலா ஒரு செலிப்ரேஷன் போகும்போது, பார்ட்டி போகும்போது, இப்போ நம்ம ஜூஸ் எப்படி குடிக்கிறோமோ அந்த மாதிரி ஒரு ஒரு ரெண்டு மூணு சிப் குடிச்சிட்டு
இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
சோஷியல் ட்ரிங்கிங், கண்ட்ரோல்டு ட்ரிங்கிங் அப்படிங்கறதெல்லாம் வந்து லாங் டேர்ம்ல சாத்தியப்படல.
அவன் அப்படிதானே சொன்னா, பைபிள பொய் சொல்லிட்டான் போல இருக்கு.
சோஷியல் ட்ரிங்கிங், கண்ட்ரோல் ட்ரிங்கிங்லாம் ஒன்றும் இல்லை. நீங்க அதுக்கு அதுக்கு இரையாக வாய்ப்புண்டு.
இல்ல சார், அவங்க சொல்றது உண்மைதான். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சம் பீப்புள் ரொம்ப ஜாஸ்தி போகிறது தான் இருக்கு, அன்லிமிட்டடாக போவாங்க ஃப்ரெண்ட்ஸோட போகும்போது. ஸோ அது நம்ம தான் கண்ட்ரோல் பண்ணணும்.
கலாச்சாரத்துக்கு அவமானம். ஏற்கனவே இதெல்லாம் நான் கேட்கறது இல்லையா?
தப்பே இல்லோட தருதல.
இவங்களுக்கு எப்படி சார் தெரியும்? நீங்க ஒன்ஸ் நீங்க பெர்மிஷன் கொடுத்துட்டீங்க அப்படின்னாவே வந்துட்டு அவங்க நெக்ஸ்ட் லெவலுக்கு தான் போகணும்னு பாப்பாங்களே தவிர அந்த கண்ட்ரோல்ல கண்டிப்பா இருக்கவே மாட்டாங்க.
டேய், திடீர்னு ஐம்புலனை அடக்கினா எப்படி அடக்க முடியும்? ஒரு ஒண்ணுக்கு ஒன்னால அடக்க முடியுமா? கொஞ்சம் கொஞ்சமா தான் திருந்த முடியும், அவசரப்பட்டா முடியாது.
பெருசா கரண்டி வச்சு நல்லா சூடு எடுத்து வச்சேன். லைட்டா ரியாக்ஷன் கொசு கடிச்ச மாதிரி சொரிஞ்சாங்க. சரின்னு விட்டுட்டு நான் போயிட்டேன்.
அட பாவி சண்டாளா, நீ யாரா என்ன கொலை பண்ண பார்த்த?
ஆஃபீஸ் ஃபோன் பண்ணி கேட்டேன், உன் காலில் என்னமோ இருந்தது பாத்தியா அப்படின்னு. அவங்க பார்த்துட்டு, ஏ ஆமா, என்ன இவ்வளோ பெரிய கொப்பளம் வந்திருக்கு கருப்பு கலர்ல வந்துட்டு.
இதே மாதிரி வாரையம் போறவனெல்லாம் ஜெயிங்க, மாதம் மும்மாரி மழை பெஞ்சு செழி படைஞ்சு ஊரு விளங்கும்.
நேற்று நைட்டு நீ எவ்வளோ சாப்பிட்ட? த்ரீ ரவுண்ட் தான் சாப்பிட்டேன் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், த்ரீ ரவுண்ட் சாப்பிட்டிருந்தா உனக்கு தெரிஞ்சிருக்கும்ல.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
தெரியாம இருக்கணும், ஐயோ கூடவே கூடாது அப்படின்னு சொன்னாலாவது கொஞ்சமாவது பயப்படுவாங்க.
இது எப்ப
நான் அதை அப்ரூவ் பண்ண மாட்டேன்னு சொல்றதுக்கான உரிமை தான் எனக்கு இருக்கு. ஒரு பார்ட்னரா ஸ்பௌஸா நான் அப்ரூவ் பண்ணல அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும்.
ஏங்க என்னமோ ஐசு வார்டு நர்ஸ் மாதிரி இவ்வளவு ஸ்ட்ரிக்டா பேசுறீங்க?
சார், நாங்க ஜெனரஸா ஒத்துக்கிட்டோம்ல சார். குடிக்கிறேன்னு கேட்கும்போது சரி குடிங்கன்னு சொல்லிட்டோம். அந்த நேர்மையை அவங்க காப்பாத்துவாங்கல்ல.
வேட்டையானது எருமை, இதுல என்ன பெருமை?
ஏன்னா அவங்க ரிட்டன் வீட்டுக்கு தான் வர போறாங்க. எங்களுக்கு தெரியும் நீ எத்தனை ரவுண்டு போயிருக்கேன்னு எங்களுக்கு தெரியும். நீ நாளைக்கும் எங்க வீட்டுக்கு தான்
ரவுண்டு பெக்குன்னு இந்த வார்த்தையெல்லாம் பேச வேண்டாம்.
வீணா என்னை குலகரன் ஆக்கிறாத, போயிரு.
நான் ஜெனரஸா அதை ஒத்துக்கிறேன், அப்ப அவங்க அதுக்கு விசுவாசமா நடந்துக்குவாங்க, எல்லை மீற மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்க.
நினப்ப நினப்ப நினப்பு பொழப்ப கருத்து புடிஞ்சு ஆக்கிறத சொல்லிவிட்டு உனக்கு
உனக்கு ஆல்ரெடி தெரியும்ல, நான் உன்னையும் மறைக்கல அப்படிங்கிற கொஸ்டின் நாளைக்கு வந்து இவங்களுக்கு எகெயின்ஸ்டா லைஃப்ல திரும்ப இருக்கு நைன்டி நைன் பர்சன்டேஜ் நிறைய சான்சஸ் இருக்கு.
அப்ரூவ் பண்ணலன்னா பயப்படுவாங்க. அப்ரூவ் பண்ணா அட்வான்டேஜ் தானே எடுத்துக்க முடியும்.
நாங்க வந்து ஃபர்ஸ்டே நோ சொல்லியிருந்தா அளவு மீறதுக்கான சான்சஸ் நிறைய
எல்லாமே.
காதான வந்து கத்தினுக்கிற கொசு மாதிரி சொன்னதே சொல்லு.
நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஒரு விஷயத்தை செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னா பயம் இருக்குமா? செய்யலாம், பார்த்து செஞ்சுக்க அப்படின்னு சொன்னா பயம் இருக்குமான்னு கேட்கறேன்.
நீ கேட்கறதுக்காக மனசுல உள்ளதை ஓப்பனா.
எத்தனை நாளைக்கு உட்காந்து அழுதுட்டு கத்திட்டு கூவிட்டு இருப்பீங்க? If you allow them their freedom, it is not at all a stress.
சொல்றா.
இதெல்லாம் நான் சொன்னா சிரிச்சிருவாங்கப்பா. நான் சொன்னா மட்டும்.
இவங்க கொடுத்த ஃப்ரீடம், இவங்க கொடுத்த கண்ட்ரோல் எல்லாமே ஹெல்த்து, ஃபினான்ஸு, இமோஷனலா, பிசிக்கலா கரெக்டா போற வரைக்கும் நல்லா இருக்கும்.
கொஞ்சம் டோஸ் கூட வச்சு ஆடிட்டல்ல, பொறாம.
எங்கேயாவது ஒரு ஓட்டை வந்து சிங்க் ஆனீங்கன்னா அப்ப தெரியும் நாங்க ஏன் வாழ் வாழ்னு கத்திட்டு இருக்கோம்.
நானெல்லாம் சாக்கடைக்குள்ளேயே ஒரு மாமாங்கம் கூடு கட்டி வாழ்ந்த வித்தைக்காரன்.
இல்ல மேடம், எங்களுக்கு பெருமையா தான் இருக்கு. நாங்க அவர் நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா?
மேடம் நல்லா போயிட்டு இருக்க வரைக்கும் நல்லா இருக்கும்.
பிரச்சனை வேணாம்.
சுமார் சேவக உனக்கு தெரியாது.
நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு ஓ பரவாயில்ல, அறுபது வயசு வரைக்கும் அவர் ஹெல்த் எப்படி கண்ட்ரோல் இருக்கும்னு உங்க கையில இருக்குமா?
கையில இருக்கும்போது எப்பவுமே நல்லா தான் போகும்.
அந்த ஃபார்முலா கிரேட்டுங்க. அப்ப நான் அதை வந்து உங்ககிட்ட இருந்து ட்ரைனிங் எடுத்துக்கணும். கிரேட்.
அடி செருப்பால.
இது வரைக்கும் யாருமே இதை டிக்ளேர் பண்ணல. பீயிங் அன் ஹெல்த் கேர் professional எனக்கே தெரியல, எங்க டாக்டர்ஸ்க்கு தெரியல. நாங்க வந்து உங்ககிட்ட கத்துக்கணும். நாங்க
என்ன அப்படி பாக்குறீங்க? என் மேல சந்தேகமா உங்களுக்கு?
உங்க மனசுக்குள்ள இருக்கிறத சொல்லிட்டு குடிச்சா சொல்றதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி.
குடிச்சாதான் சொல்ல முடியுமா? அப்ப நீங்க போட்டு வாங்குறீங்களா?
கண்டிப்பா.
அப்ப சரக்கு ஊத்தி போட்டு வாங்கணும். சாரி
சாரி மாமா.
ஆ உன்னா சாரி கேப்பேன்.
கண்டிப்பா சார், அவருக்குள்ள இருக்க கஷ்டத்தையும் சொல்லுவாரு, அவர் நம்ம மேல இருக்க லவ்வையும் சொல்லுவாரு இல்லையா?
குடிச்சாதான் பேச முடியுங்கிறதெல்லாம் என்னங்க கான்செப்ட்?
இல்ல மேடம்.
ஏன்டா கொஞ்சமாவது மனசாட்சியோட தான் பேசுறியா? இதுல என்ன லாஜிக் இருக்கு?
அவருக்கு உள்ள ஒரு பிரச்சனை இருக்கு, வெளியே சொல்ல முடியாத சுச்சுவேஷன், ஏதோ ஒரு இடத்துல ஈகோ தடுக்குதுன்னும் போது அவரா அவளை வெளியே கொண்டு வரலாமே.
ஏங்க, அது குடிச்சா பேச முடியுமா?
ஐடியா நல்லா இருக்கே.
நீங்க தப்பான கான்செப்ட்ல போயிட்டு இருக்கீங்க. இது சமுதாயத்தின் சீர்கேடு. நீங்க இப்படி லிக்கர் ஊத்துனா தான் பேசணும்னு தப்பான
தம்பி, இது மாதிரி நாலு பேர் கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா நாங்க திருந்திருப்போம் தம்பி.
அக்செப்ட் பண்ண மாட்டேன்.
நீங்க எப்படி டீயை பாக்குறீங்கன்னா நாங்க லிக்கரை பாக்குறோம்.
ஐயோ சார் கோபிநாத் அண்ணா, தயவு செய்து என்ன மன்னிச்சிருங்க, என்ன தூக்கிருங்க வெளிய இங்க இருந்து. தயவு
நாகரிகம் தெரிஞ்சவங்க நாண்டுகிட்டு செத்தாலும் சாவமே தவிர நாயம் கிடைக்காததால் நாதாரி ஆனாலும் ஒதுங்க மாட்டோம்.
மேடம் எதுவுமே அளவா போயிரும்.
எதுவுமே அளவா இருக்க வரைக்கும் எதுவுமே தப்பு இல்ல.
லிக்கர் அளவாவே போகாதுங்க. டீயே பத்து டீக்கு மேல குடிச்சா உடலுக்கு கெடுதல்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்கோம்.
இல்லைன்னா காசை வாங்கிட்டு உள்ள புடிச்சு போடாம வெளியில விட்டுருக்கிய, இன்னும் எத்தனை பேர் குடிய கெடுக்க போறாங்களோ.
உங்களுக்கு இதோட சீரியஸ்னஸ் புரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. அவங்க அதனால தான் பதறாங்க. இதுல என்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரியே நீங்களே பழகிக்கிட்டீங்களா?
அசிங்கம் அல்லவனுக்கு.
அவருடைய சோகத்தை அவர் வந்து குடிச்சாதான் சொல்லுவாரு அல்லது இது பண்ணுவாரு. இப்போ உங்க சோகத்தை அவர் எப்படி தெரிஞ்சுப்பாரு?
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
குடிக்கிறவங்களெல்லாம் நம்ம ஒரு குற்றவாளியா பாக்குறாங்க. குற்றவாளி கிடையாது.
நீ வேணா தாங்கலாம், நாங்க தாங்கிக்கிட்டு உசுறு வாழ முடியாது.
சரி செத்து போயிடுறா.
நீ என்ன ரெஸ்ட்ரிக்ட் பண்ணினா நானும் உன்னை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவேன். That's the basic thought.
Sir இது ஒரு ஒரு செல்ஃபிஷ் மாதிரி இல்லையா சார்? இது
ஒரு நிமிஷம், இதெல்லாம் நீ தனியா பிளான் பண்றியா இல்ல ஆளுங்களை வச்சு எழுதுறியா?
எப்படி உங்க கணவர் இல்லையா, அவர் மீது உங்களுக்கு அக்கறை இல்லையான்னு கேக்குறாங்க.
இல்ல, இதுல அவருக்கு என்ன பாதிப்பு இருக்குன்னு, உடல் ரீதியா பாதிப்புனா
என்ன புறப்படாது.
இப்ப குடிக்கிற தண்ணில இருந்து சாப்பிடுற அரிசியில இருந்து எல்லாத்துலயுமே உடல் பாதிப்பு இருக்கு.
மேடம்
குட் ஆன்சர். உன் அப்ரோச் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இப்போ தேர்ட்டி இயர்ஸ்ல இருக்கிறவங்களே பொட்டுன்னு போயிடுறாங்க, பொட்டுன்னு போயிடுறாங்க.
என்னம்மா நீ வெத்தலை பாக்க போற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க?
தண்ணி குடிக்கிற மாதிரி ஏதோ ஒரு இது சொன்னாங்க. நான் கேக்குறேன், குடிக்கிற தண்ணியும் குடிக்கிற போதையும் ஒண்ணு.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
பாயிண்ட் நம்பர் ஒன், முன்ன விட இப்பதான் நம்ம கிளீன் வாட்டர் குடிக்கிறோம். வாட்டர் போர்ன் டிசீசஸ் குறைஞ்சிருக்கா கூடியிருக்கா?
கடையில பல்ப் எல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்கப்பா.
ஏண்டா
இந்த இவ்வளவு பெரிய பல்ப் நீர்
உங்க குழந்தைங்க யாருக்காவது சிரங்கு இருக்கா?
இல்ல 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 சார்.
சேத்து புண்ணு யாருக்காவது இருக்கா? யாருக்காவது வயிற்று வலி பிரச்சனை தொடர்ச்சியா இருக்கா உங்க பிள்ளைங்களுக்கு?
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
ஆக்சுவலா தமிழர் வாழ்வியல்ல கணவன் மனைவிக்கு சமூக கடமை இருக்கு, குடும்ப பொறுப்பு மட்டும் இல்ல.
வெரி குட், எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
உங்க பையன் நீங்க சொல்லி வளர்ப்பீங்க, அதுக்கப்புறம் உங்க ஜெனரேஷன்லயே எத்தனை நாளைக்கு நீங்க சொல்லிட்டே இருப்பீங்க?
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டேனே.
டில் my last breath நான் சொல்லுவேன், அவ்வளவுதான் என் கண்டிஷன்.
ஓகே, அது உங்களோட முடிஞ்சு போச்சு.
இல்ல, இப்ப நான் வந்து என்னை தான் தெளிவுபடுத்திட்டு இருக்கேன்.
Child is flow.
நான் வந்துட்டு சத்தியமா சொல்றேன், உன்கிட்ட வாதத்துக்கே நான் வரல.
தயவு செஞ்சு வராதீங்க.
வரலன்ட்டேன் வரலன்ட்டேன்.
இவரோட பெரிய எம்சியாவில இருக்கு.
நீங்க திங்க் பண்றது முழுக்க அவருடைய ஒரு பழக்கம் பினான்சியல் ஸ்டெபிலிட்டியை டிஸ்டர்ப் பண்ணலைன்னா அது கெட்ட பழக்கம் அல்ல.
ஏண்டா ஏன் இந்த டக்கால்ட்டி வேலையெல்லாம்?
Moral stability.
When the finance is stable, moral will also be stable.
How come? How come? நீங்க மாரல் எதை சொல்றீங்கன்னு எனக்கு இப்ப தெரியல.
ஒரு பயங்கரமான டிரான்ஸ்பார்மர்ல கைய வச்சிருக்க, பத்தாவதுக்கு அந்த கரண்ட் கம்பியில என்னையும் கோர்த்து விட்டு சாவடிக்க பாக்குறேன்.
தமிழ்நாடு ரொம்ப ஏழ்மையா இருந்தப்ப கூட ரொம்ப மாரலா தான் இருந்திருக்கு. நம்ம இதை விட ஏழ்மையா இருக்கப்பவும் மாரல் ஸ்டாண்ட்ல கரெக்டா தான் இருந்திருக்கும்.
வரலாறு தெரியாம பேசுறாங்க.
இல்ல, நம்முடைய தேவைகள் பூர்த்தி ஆகும்போது மத்தது எதையும் நம்ம இப்போ நம்ம போய் திருட போறது இல்ல.
நாம இல்ல.
ஆனா ஒண்ணுடா, உன்ன மாதிரி ஆளுங்க தாண்டா என்ன மாதிரி அப்பாவிங்களாம் பிரெயின் வாஷ் பண்ணி மனித வெடிகுண்டா மாத்தி விடுறீங்க.
இந்த உலகத்துல திருடுறவங்களுக்கு தேவைக்கு திருடுறவன் மட்டும் கிடையாது, அதே நீங்க புரிஞ்சுக்கணும். பேங்க்குக்கு பல்லாயிரம் கோடி அவுட்ஸ்டாண்டிங் வச்சுக்கலாம், பிச்சைக்காரப்பலா?
தம்பி சூப்பரா சொன்னீங்க, இப்படிதான் இருக்கணும்.
இந்த நாட்டுல பெரும் கடன் வாங்கிட்டு திரும்ப கொடுக்காம ஓடனவங்களுக்கு ஏழையா பணக்காரனா? பினான்சியல் ஸ்டெபிலிட்டி இருக்கிறவனா இல்லாதவனா? இது எப்படி நீங்க மாரலோலா போய் கனெக்ட் பண்ணுவீங்க? அப்போ
ஐ ஹேட் you டா, உன் கூட டூடா, நான் ஃபாரினே போறேன்டா.
யாரோ அந்த கணவர், not your கணவர், அவர் குடிக்கிறார், வீட்டுக்கு சரியா காசு கொடுக்கல. இப்ப அது சரியா தப்பா?
அது தப்பு.
இவ்வளவு நேரம் நீ பேசுற பேச்சிலேயே இப்ப சொன்னதுதான் ரொம்ப ஆறுதலா இருக்கு.
இப்ப அவர் குடிக்கிறார், வீட்டுக்கு சரியா காசு கொடுக்கிறார், இப்ப அது சரியா தப்பா?
தப்பு இல்ல.
டேஞ்சரஸ் பிள்ளை, இவனை கேர்ஃபுல்லா தான் ஹேண்டில் பண்ண.
எனக்கு இது ஒழுக்கம், இதுதான் ஒழுக்கம்னு என்ன என்னோடதுல நான் நினைக்கிறேன், இதுதான் ஒழுக்கம் அப்படிங்கிறது. அதனால அதை நான் மாத்திக்க விரும்பல.
பின்றால நிறைய போறாங்க
சார். அவங்க இன்னும் கரண்ட் ட்ரெண்டுக்கு அப்டேட் ஆகல சார்.
இப்போ இப்போ நீங்க ஒழுக்கமின்மைங்கிறது இப்போ கரண்ட் ட்ரெண்டா? நீங்க என்ன சொல்ல ட்ரை பண்றீங்கன்னு எனக்கு புரியல.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
குடிக்கிறது ஒழுக்கமின்மைன்னு எங்கேயுமே சொல்லல சார்.
எங்க சொல்லலேன்னு சொல்லுங்க
ஒழுக்கமின்மைக்கு ஏதாவது ஒரு ரெஃபரன்ஸ் சொல்லட்டும் சார்.
கல்லுண்ணாமைன்னு ஒரு அதிகாரமே இருக்கு.
இப்ப என்னம்மா சொல்ற?
சமூகம் வீழ்ந்தது பற்றின எழுத்துக்கள் என்ன சொல்லுது? ஏன் இவ்வளவு பெரிய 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 சாம்ராஜ்யங்கள் விழுந்ததுங்கிறதுக்கு என்ன சொல்றான்? போகம்ங்கிறான். போகம்னா அடுத்து வீழ்ச்சி தான்.
ஆகா, உனக்கு பாரு பாயிண்ட் மேல பாயிண்ட் கிடைக்குது. ஆமாண்டா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.